இன்று ஒட்டுமொத்த மீடியாக்களிலும் ஃபிளாஷ் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆளுநரை புறக்கணித்த மாணவி, ஆளுநர் கையால் பட்டம் வாங்காத மாணவி, ஆளுநரை புறன் புறக்கணித்த வீர தமிழச்சி மாணவி, மாணவின்னு எங்க பார்த்தாலும் மாணவி. தயவு செஞ்சு நீங்க என்ன வேணா டைட்டில் வச்சிங்க, அந்த அம்மாவை மாணவின்லாம் சொல்லாதீங்க. கிட்டத்தட்ட நாற்பது வயசு கிட்ட ஆன ஒரு நடுத்தர பெண்மணி அப்படின்னு சொல்லுங்க, ஒரு பெரிய பெண்மணி அப்படின்னு கூட சொல்லலாம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாணவி வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுடைய ஒரு துணை செயலாளருடைய மனைவி அப்படின்னு சொல்லப்படுது. annamalai அவர்கள் டீட்டெயிலாகவே சொல்லிட்டாரு. தற்போது அந்த பெண்மணி வந்து ஆளுநரை வந்து புறக்கணிச்சிருக்காங்க. அதாவது கட்சியில பதவி வாங்குவதற்காக என்னென்ன கோமாளித்தனம் எல்லாம் பண்ண வேண்டுமோ அனைத்து கோமாளித்தனமும் இன்று கொஞ்சம் கூட மேடை நாகரிகம் இல்லாம இந்த இந்த பெண்மணி வந்து செஞ்சிருக்காங்க. தற்போது அந்த பெண்மணியை வந்து பாராட்டும் விதமாக பாஜகவினர் தற்போது வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அதுல பாஜகவுடைய ஒரு பிரமுகர் சதீஷ்குமார் அவர்கள் வந்து திமுக நபர் போன்றும் அந்த மாணவி சாரி அந்த நடுத்தர பெண்மணி வந்து ஆப்போசிட்ல உட்காந்துருக்காங்க. ஏமா நல்லா நடிச்சம்மா, இரநூறுவா வாங்கிக்கம்மான்னு சொல்றாங்க. அதற்கு அந்த மாணவி வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஏங்க என்னங்க நாங்க போயிட்டு மேடையெல்லாம் ஏறி ஆளுநர்கிட்டயே வந்து டிராமா போட்டு ஒரு இது பண்ணியிருக்கோம், ஒரு சம்பவம் பண்ணியிருக்கோம், மேலே போட்டு விடுங்க அப்படின்னு அந்த நபர் வந்து அந்த திமுக நபர் அவர் வந்து மேலே ஒரு இரநூறுவா போட்டு இந்தம்மா நானூறுரூவாயா வச்சுக்கம்மா, நல்ல பெர்ஃபார்மன்ஸ்மா, இதே மாதிரி பல மேடைகளில் வந்து இது போல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணணும் அப்படின்ட்டு நானூறுரூவா வச்சுக்கமாட்டு அந்த நடுத்தர பெண்மணியை வந்து கலாய்க்கும் விதமாக, தயவு செஞ்சு அதை மாணவின்னு சொல்லாதீங்க, நடுத்தர பெண்மணின்னு வேணா சொல்லுங்க, அந்த அந்த அம்மாவை வந்து கலாய்ச்சி விட்டுருக்காங்க. கண்டிப்பா. ஆனா பெருந்தன்மையாக ஆளுநர் அவர்கள் வந்து எவ்வளவு பெருந்தன்மையாக ஓகேம்மா வாழ்த்துக்கள்மா, அந்த அவர் கையால அந்த அவார்டை வாங்காம இருந்தாலும் வாழ்த்துக்கள்னு சொல்லி சிரித்த முகத்தோடு, உண்மையிலுமே அந்த ஆளுநர் இடத்துல நம்முள்ள யாரையாச்சும் பொருத்தி பாருங்க, நமக்கு எவ்வளவு மனசு வலிச்சிருக்கும். ஒருத்தவங்களை அதாவது நம்ம உறவினர்களே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு வீட்டுக்கு போறோம், இல்லை நம்ம வீட்டுக்கு வராங்கன்னா நம்மள்ட்ட முக முகம் கொடுத்து பேசாம இல்லை நம்மளை புறக்கணிக்கிறாங்கன்னு அந்த இது தெரியறப்ப நம்மளுக்கு அந்த இடத்துல இருக்கணும்னு தோணுமா, இல்லை அந்த இடத்த விட்டு எப்படா போவோம்னு தோணும். நம்ம மனசு எவ்வளோ வலிச்சிருக்கும். நீங்க ஆளுநர் இடத்துல நீங்க இருந்து பாருங்க, நம்ம இருந்து பார்ப்போம் எந்த அளவுக்கு அவர் மனசு வலிச்சிருக்கும். ஆனா அதையெல்லாம் கடந்து அந்த ஆளுநர் அந்த மாணவிக்கு சாரி அந்த நடுத்தர பெண்மணிக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு. அதுதான் ஒரு படித்த பக்குவம் வாய்ந்த நபர். அதற்கு எடுத்துக்காட்டு ஆளுநர் அவர்கள். ஆளுநர் அவர்கள் எவ்வளவோ உயர்ந்து போயிட்டாரு, தமிழ்நாட்டு மக்களிடையே மிகப்பெரிய அளவில் உயர்ந்து போயிட்டாரு. பல ஏழை குடும்பங்களுக்கு ஆளுநர் அவர்கள் பல உதவிகளை செஞ்சிருக்காரு, பல பேருக்கு ஆட்டோ வாங்கி கொடுத்திருக்காரு. இது போல பல நலத்திட்ட உதவிகள் வந்து அவருடைய காசுலேருந்து பண்ணிட்டு இருக்காரு. ஆனா கொஞ்சம் கூட இதெல்லாம் தெரியாம தற்குறிகள் சில தற்குறிகள் எல்லாம் இது போல கேவலமான செயல்களில் ஈடுபட்டிருக்காங்க. கண்டிப்பா இந்த வீடியோ பாக்குறவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.